ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிர நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால், கிழக்கு கடற்கரை சாலையில் இந்த ரயில்வே கேட்டு அருகாமையில் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சாலையில் பள்ளங்கள் ஏற்பட்டதான் உங்கள்கிட்ட காட்டுறோம். இதை வந்து நம்ம சரி செய்ய சொல்லி சமூக நல சார்பாக ஒரு கோரிக்கையாகவும் வைத்திருக்கிறோம். அவங்க டெண்டர் விடப்பட்டிருக்கிறது, கண்டிப்பாக சரி செய்து கொடுப்போம் என்று நம்மளிடம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த தகவலை நம்ம உங்கள்கிட்ட சொல்ல கடமைப்பட்டவனாக இந்த தகவலை நம்மளுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய சமூக நலம் பார்வைக்கு கொண்டு வந்த பேருந்து நிலைய ஆட்டோ ஓட்டுநர் தம்பி அவர்களுக்கு இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு என்ன என்ன கிடக்காமல் நம்ம கடமை என்ன நினைப்போம். இப்போ வாகன ஓட்டிகளுக்கு மிகவும் கண்டிப்பாக இடையூறாக இருக்கிறது. இதே போல் உள்ள சாலைகளை நீங்கள் சரி செய்து கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில் இப்போ வானிலையை பாருங்கள், மேகமூட்டத்துடன் லேசான மழை.